வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மனதை உலுக்கிய சம்பவம். இருபது நாட்களாக மரத்தின் அடியில் புதைந்திருந்த மாணவியின் சடலம். நானூறு பயணிகளுடன் கொழும்பு துறைமுகத்திற்கு வந்த சொகுசு கப்பல். நாட்டின் நாளை முதல் மழை அதிகரிக்கும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சென்யார் சூறாவளியின் கோரம் இந்தோனேசியாவில் ஆயிரத்தை கடந்த பலி எண்ணிக்கை. இனி விரிவான செய்திகள். யட்டியந்தோட்ட பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் காணாமல் போன ஏழு வயது மாணவி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் யட்டியந்தோட்ட பிரதேச செயலக பிரிவின் பெரன்னாவையில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி குறித்த சிறுமி மண்ணுக்குள் புதைந்துண்டுள்ளார். பெரன்னாவ மகா வித்தியாலயத்தில் இரண்டாம் வகுப்பில் கல்வி பயிலும் நேதிகி சாகன்யாவின் உடல் நேற்று மதியம் மண் சரிவில் ஏற்பட்ட இடத்தில் கண்டெடுக்கப்பட்டதாக யட்டியந்தோட்ட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தென்னாவத்தையில் இருந்த பத்தேனே கல வரையிலான வீதியை சுத்தம் செய்யும் போதும் அருகில் ஒரு நாய் மண்ணை தோண்டுவதை கவனித்த குழுவினர் சோதனை செய்த போதும் கித்தூள் மரத்தின் கிளைகளுக்கு அடியில் இறந்த சிறுமியின் உடலை கண்டெடுத்துள்ளனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக கருவன் நெல்ல மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அந்த நிலச்சரிவில் சிறுமியின் தாய், தந்தை, தம்பி மற்றும் பாட்டி ஆகியோர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்னர் சிறுமியின் தாயின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரிட்ஸ் கார்ல்டன் சங்கிலியை சேர்ந்த சொகுசு பயண கப்பல் நேற்று நானூறு பயணிகளை ஏற்றிக்கொண்டு கொழும்பு துறைமுகத்திற்கு வந்தடைந்தது. இலங்கையின் சுற்றுலாத்துறை சில சவால்களை எதிர்கொண்டிருந்த நேரத்தில் இவ்வளவு பெரிய பயண கப்பல் நாட்டிற்கு வருவது சுற்றுலாத்துறைக்கு ஒரு பெரிய ஊக்கமாகும் என்று சுற்றுலாத்துறையின் துணை அமைச்சர் ருவான் ரணசிங்க கூறினார். சுற்றுலாத்துறையின் துணை அமைச்சர் ருவான் ரணசிங்க, சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த கப்பல் இரண்டு நாட்கள் இலங்கையில் நங்கூரமிட உள்ளதுடன் இன்று காலிக்கு வர உள்ளது. கப்பல் பணியாளர்களுடன் நட்புறவான உரையாடலில் ஈடுபட்ட அமைச்சர் கப்பலின் ஆய்வு பணியிலும் பங்கேற்றார். அங்கு நினைவு பரிசும் பரிமாற்றமும் நடைபெற்றது. கிழக்கு அலைவடிவ காற்று ஓட்டத்தின் தாக்கம் காரணமாக நாளை டிசம்பர் பதினாறு முதல் நாட்டின் மழை நிலைமையில் சிறிதளவு அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஓவா மற்றும் மத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்து கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தோனேசியாவில் கடந்த வாரம் ஏற்பட்ட கனமழை மற்றும் பெருவெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது ஆயிரத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. குறித்த பேரிடரால் மூன்று மாகாணங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடக்கு சுமத்ரா, மேற்கு சுமத்ரா மற்றும் அசே ஆகிய மூன்று மாகாணங்களில் பதினாலு லட்சம் பேர் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். மலாக்கா ஜலசந்தியில் ஏற்பட்ட சென்யார் என்ற சூறாவளியால் கனமழை மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இந்த பாதிப்புகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது ஆயிரத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. மேலும் இருநூற்றி பதினெட்டு பேர் மாயமாகியுள்ளனர். அவர்களை தேடும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள், இருநூறிற்கும் மேற்பட்ட சுகாதார நிலையங்கள் மற்றும் ஐநூற்றி எண்பத்தி ஒரு கல்வி நிலையங்கள் வெள்ள பாதிப்புகளால் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.